எல்லாருக்கும் வணக்கம். சென்னை பீச்லேருந்து தாம்பரம் வரையிலான அந்த ரயில் வழித்தடத்தில் ஒரு முக்கியமான ஸ்டேஷன் இருக்கு, அதுதான் guindy. இந்த guindy ரயில்வே ஸ்டேஷனை மேம்படுத்துறதுக்கான பணிகள் நடந்துட்டு இருக்கு. அது சீக்கிரமா பயன்பாட்டுக்கு வரப்போகுது. இப்போ தெற்கு ரயில்வேவுடைய டெவலப்மெண்ட்டை கருத்தில் வச்சுக்கிட்டு மத்திய அரசு என்ன பண்ணாங்கன்னா, அம்ரித் பாரத் ரயில் திட்டம் அப்படின்னு ஒரு திட்டத்தை வச்சாங்க. இந்தியா முழுக்க பல ஸ்டேஷனை இவங்க மாடர்னைஸ் பண்ண போறாங்க. அதுதான் அம்ரித் பாரத் ரயில் திட்டத்துடைய ஒரு மிகப்பெரிய நோக்கமா இருக்கும். அப்படி வரும்போது அதுல guindy யும் ஒன்றா இருக்கு. அம்ரித் பாரத் திட்டத்தின் கீழே நாடு முழுக்க இருக்கிற பல ரயில் நிலையங்களை தற்போதைய காலத்துக்கு ஏற்ற மாதிரி மேம்படுத்தும் பணிகளை ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த வகையில தமிழ்நாட்டிலையுமே பல ரயில் நிலையங்கள் மேம்படுத்தப்பட்டு வருது. குறிப்பா தெற்கு ரயில்வேல இருக்கிற சென்னை, திருச்சி, சேலம், மதுரை மாதிரியான முக்கியமான கோட்டங்கள்ல இருக்கிற தொண்ணூறு ரயில் நிலையங்களை அவங்க மேம்படுத்துறாங்க. இதுல சென்னையுடைய Egmore, Guindy, Park, Mambalam, Guduvancheri, Chengalpattu, Saint Thomas Mount ஆகிய ரயில் நிலையங்கள் மேம்படுத்தப்பட்டு வருது. ஸோ இந்த ஒரு திட்டத்துல தான் guindy ரயில்வே ஸ்டேஷனுமே அவங்க மேம்படுத்துறாங்க. இதுக்கான பணிகள் தீவிரமா போயிட்டு இருக்கு. பதிமூணு புள்ளி ஐம்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் மேம்படுத்தப்பட்டு வருது இந்த ரயில்வே ஸ்டேஷன். தினமும் அறுபத்தெட்டாயிரம் பயணிகள் வந்து போகிற ரயில் நிலையமா guindy இருக்கு. இருநூறு மின்சார ரயில்களும் தொண்ணூத்தெட்டு விரைவு ரயில்களும் இந்த ரயில் நிலையம் வழியா போகும். guindy யை பொறுத்த வரைக்கும் சென்னையுடைய ஒரு சென்டர் ஆஃப் the பாயிண்டா இருக்கு. கனெக்டிவிட்டிக்கு இந்த இடம் நல்லாவே யூஸ் ஆகும். உதாரணத்துக்கு நீங்க ஸ்டேஷன்ல இருந்து மவுண்ட் ரோடுக்கு வேற மெட்ரோ பிடிச்சி போகணும்னா சென்ட் தாமஸ் மவுண்ட் வரைக்கும் வரவே தேவையில்லை. ஸோ guindyல இறங்கினா போதும், மெட்ரோவும் பக்கத்தில் இருக்கும், பஸ் ஸ்டாண்டும் பக்கத்தில் இருக்கும். அதனால பல பேர் இங்கே யூஸ் பண்றாங்க guindyயை. ஸோ எப்போதுமே இந்த ரயில்வே ஸ்டேஷன் ரொம்ப பிஸியாகவே இருக்கும். அந்த வகையில் பார்க்கும்போது அம்ரித் பாரத் திட்டத்தின் கீழே guindy மேம்படுத்தப்படுறது உண்மையிலே நல்ல விஷயம்தான். ஸோ guindy ரயில்வே ஸ்டேஷனை என்ட்ரன்ஸ்லேருந்தே அவங்க மேம்படுத்த போகிறாங்க. விமான நிலையத்தோட என்ட்ரன்ஸ் எப்படி இருக்கும் அதே மாதிரியான ஒரு என்ட்ரன்ஸ் மாடலோட அவங்க இப்போ மாடர்னைஸ் பண்ணுறாங்க. இதில் மேம்படுத்தப்பட்ட வசதிகளோட டிக்கெட் கவுண்டர், பார்க்கிங் வசதிகள், டிக்கெட் புக்கிங் அலுவலக கட்டிடம், மேற்கூரைகளை மாற்றும் பணிகள், மூணு லிஃப்ட் அமைக்கிற பணி, ரயில் நிலையத்தில் இருக்கிற எல்லா நடைமேடைகளையும் சீரமைக்கிற பணின்னு நல்லா நடந்துட்டு இருக்கு. இருபுறமும் பயணிகள் வந்துட்டு போற அளவுக்கு இதை மேம்படுத்த போறாங்க. அதாவது நெரிசல் இல்லாத ஒரு ஸ்டேஷனா guindyயை மாற்ற போறாங்க. எப்போதுமே guindyயை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் நெரிசல் அதிகமாகவே இருக்கும், கன்ஜஸ்டடாகவே இருக்கும். அது இனிமே இருக்காது அப்படின்னு நம்பப்படுது. ஒரு நாளைக்கு சுமார் அறுபத்தி ரெண்டாயிரம் பயணிகள் வந்து செல்லும் அளவுக்கு இந்த பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருது. பயணிகளுடைய பாதுகாப்புக்காக அதிநவீன சிசிடிவி கேமரா அமைக்கப்பட்டு பாதுகாப்பை தீவிரப்படுத்துறாங்க. இப்போ ஜிஎஸ்டி சாலை பகுதியில பயணச்சீட்டு முன்பதிவு மையம், நடைபாதை அமைக்கிற பணியெல்லாம் நடந்துட்டு வருது. மொத்தமா அறுபது சதவீதம் பணிகள் நிறைவடைஞ்சிருக்கு. ஸோ மே மாசம் இறுதிக்குள்ள முழு பணியை முடிக்கிறதுக்காக அவங்க பிளான் பண்றாங்க. அது சீக்கிரமா அவங்க சொல்லிடுவாங்க. ஸோ அம்ரித் பாரத் ரயில் திட்டத்தின் கீழே guindy railway station இப்போ மாடர்னைஸ் ஆக போகுது. இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நீங்கள் இந்த வழியாக பயணம் செய்கிறவராக இருந்தால் இன்னும் எந்த மாதிரியான மாற்றங்கள்லாம் கொண்டு வரலாம் அப்படின்னு நீங்கள் மென்ஷன் பண்ணுங்கள். இது ஒன் இந்தியாவுக்காக ஆனந்தன்.